ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சீனாவோட தலைநகர் பெய்ஜிங்கிலிருந்து திபெத் செல்லக்கூடிய விரைவு சாலையில, அதாவது சீன தேசிய நெடுஞ்சாலை நூற்றி பத்துல மிக நீளமான டிராபிக் ஜாம் நிகழ்ந்திருக்கு. அந்த நாள்ல அந்த சாலையில பணிகள் நடந்ததால போக்குவரத்து ஒரு வழி பாதையில திருப்பி விடப்பட்டிருந்தது. அந்த நேரத்துல மங்கோலியாவிலிருந்து பெய்ஜிங்கிற்கு கட்டுமான பொருட்களை ஏற்றியபடி அந்த சாலையில சென்ற ஏராளமான கண்டெய்னர் லாரிகள் குறுகலான இடங்கள்ல திரும்ப முடியாம சிக்கி கொண்டது. இதன் காரணமா அந்த சாலையில மேற்கொண்டு வாகனங்கள் செல்ல முடியாம போக்குவரத்து நெரிசல் ஏற்பட தொடங்கியது. மேற்கொண்டு செல்ல முடியாததால கார்கள் உட்பட பல ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சுமார் நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அணிவகுத்து நின்றது. போக்குவரத்து அதிகாரிகள் எவ்வளவோ முயன்றும் கண்டெய்னர் லாரிகளை அங்கிருந்து அகற்ற முடியவில்லை. இப்படி தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் கடும் டிராபிக் ஜாம்ல வாகனங்கள் சிக்கி தவித்தது. இதனால வாகன ஓட்டிகள் தங்களுடைய வாகனங்களிலேயே சாப்பிட்டு விட்டு அங்கேயே தூங்குனாங்க. வாகன ஓட்டிகள், டிரைவர்கள் மற்றும் பயணிகளுக்காக அந்த சாலையில தற்காலிக தங்கும் வீடுகளும் கட்டப்பட்டது. சிற்றுண்டிகள், குளிர்பானங்கள், நூடுல்ஸ் மற்றும் பிற உணவுப் பொருட்கள் அங்க நான்கு மடங்கு விலைக்கு அதிகமாக விற்கப்பட்டது. நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட பத்து மடங்கு அதிக விலைக்கு தண்ணீர் வாங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. சுமார் பன்னெண்டு நாட்கள் ஒரே இடத்துல இருந்ததால டிராபிக் ஜாம்ல சிக்கியவர்கள் மிகப்பெரிய அளவுல மன அழுத்தத்திற்கும் உள்ளாகியிருக்காங்க. இப்படி மன அழுத்தத்தால அதிக கோபமடைந்து வாகனங்களை மற்ற வாகனங்கள் மீது மோத செய்து விபத்துகளையும் ஒரு சிலர் ஏற்படுத்தியிருக்காங்க. உலகம் முழுவதும் இந்த டிராபிக் ஜாம் வைரலான நிலையில சீன அதிகாரிகள் இரவும் பகலுமா இந்த நெரிசலுக்கு தீர்வு காண போராடினாங்க. ஒரு வழியா அந்த கண்டெய்னர் லாரிகள் அகற்றப்பட்ட நிலையில ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இந்த நீண்ட நெடிய டிராபிக் ஜாம் முடிவுக்கு வந்தது. இந்த டிராபிக் ஜாமால அங்க இருந்தவங்க மிகப்பெரிய அளவு மன அழுத்தத்திற்கு உள்ளானதா சொல்லியிருக்காங்க. பலரும் வாகனத்தில் பயணம் செய்வதையே வெறுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவிற்கு மக்களுடைய மனதுல இது ஒரு கடுமையான விஷயமா மாறியிருந்தது.